அனைத்து கட்சிகளிலும் துரத்தி அடிக்கப்படக்கூடிய, புறக்கணிக்கக்கூடிய, அபகரிப்பு அரசுகளை மேற்கொள்ளக்கூடியவர்களிடமிருந்து தப்பி வரக்கூடிய அறிவாலயம் என்பது அதிமுகவிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு அன்பு சரணாலயமாக மாறியிருக்கிறது என்பதை மட்டும் அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஒரு தாயுமானவராக தமிழகத்தினுடைய அரசுகளை முன்னெடுத்து அனைத்து கட்சிகளிலும் துரத்தி அடிக்கப்படக்கூடிய, புறக்கணிக்கக்கூடிய, அபகரிப்பு அரசுகளை மேற்கொள்ளக்கூடியவர்களிடமிருந்து தப்பி வரக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு தாயுமானவராக இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தலைவருடைய தலைமையில் இன்றைக்கு என்னை சார்ந்தவர்கள், என்னை பின்பற்றக்கூடியவர்கள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் அண்ணன் OPS அணியிலும் இருந்த நிர்வாகிகள் அனைவரும் ஏறத்தாழ 500க்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு தலைவருடைய தலைமையை ஏற்று எங்களது மாவட்ட கழக செயலாளர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் பெரியகருப்பன் அவருடைய முன்னிலையில் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். இந்த இணைப்பிலே முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாம் நிறைய இணைஞ்சிருக்காங்க. ஒன்றிய கழக செயலாளர்கள்லாம் இணைஞ்சிருக்காங்க. ஸோ திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் இணைந்து 2 மாதங்களாகிவிட்டாலும் என்னை சார்ந்த நிர்வாகிகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை தலைவரிடம் வைத்தோம். அதற்கான வாய்ப்பு இன்றைக்கு கிடைத்தது. இந்நாட்டு அரசுகளை தென்னாட்டு பக்கம் திருப்பி காட்டக்கூடிய திராவிட மாடல் நாயகர், தேசிய மாடலையே திராவிட மாடலாக மாற்றிக்கொண்டிருக்கும் தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய தலைமையை ஏற்று இன்றைக்கு நாங்கள் இந்த இயக்கத்துக்கு வந்திருக்கிறோம். இது எங்களுக்கு, என்னை சார்ந்தவர்களுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய மிக பெரும் வாய்ப்பு. அந்த அடிப்படையில் அறிவாலயம் என்பது அதிமுகவிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு அன்பு சரணாலயமாக மாறியிருக்கிறது என்பதை மட்டும் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதில் இணைவதற்கு எங்களுக்கு அனைத்து வாய்ப்புகளையும் உருவாக்கி தந்த அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் பெரியகருப்பன் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.